அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Karthik Pillai and welcome to the K TV. Kallakurichi மாவட்டம் கனியாமூர் தனியார் பள்ளியில் Srimathi அப்படிங்கிற மாணவி குதிச்சு தற்கொலை பண்ணி இறந்து போனாங்க மக்கள். அதன் தொடர்ச்சியாக ஜூலை 17, 2022 அன்னைக்கு ஒரு மிகப்பெரிய கலவரம் ஏற்பட்டு அந்த பள்ளி எரித்து சாம்பலாக்கப்பட்டது. அந்த ஒரு கலவரத்தில் விடுதலை சிறுத்தை கட்சியும் திருமாவளவனும் சம்பந்தப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற தகவலை நாம் தொடர்ந்து போட்டுக்கிட்டு இருந்தோம் மக்களே. இதுவரையில் திருமாவளவன் விசாரிக்கப்படவும் இல்லை, போலீஸ் அழைக்கவும் இல்லை. ஆனால் இப்போ ரீசெண்டாக கொடுத்த ஒரு பேட்டியில் கிட்டத்தட்ட அந்த ஒரு ஆர்ப்பாட்டம் கலவரமாக மாறுது. பட் கலவரமாக தான் கொண்டு வரப்படுகிறார்கள், கலவரத்துக்கு தான் கொண்டு வரப்படுகிறார்கள். அதற்கு விடுதலை சிறுத்தை கட்சி மிகப்பெரிய பங்கு வகிச்சிச்சு அப்படிங்கிறதை திருமாவளவன் வாயிலாகவே கொடுத்த ஒரு ஸ்டேட்மெண்ட். இது என்ன ஸ்டேட்மெண்ட்டு, இது ஏன் கொடுத்துருக்காரு, என்ன முக்கியமான விஷயம் இதில் இருக்கிறது, இந்த கலவர வழக்கு எந்த அளவுக்கு விசாரணை போயிட்டு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் இந்த பதிவில். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கனியாமூர் தனியார் பள்ளியில் Srimathi அப்படிங்கிற ஒரு மாணவி ஜூலை 12, 2022 அன்னைக்கு மேலே குதி தற்கொலை பண்ணி இறந்து போகிறாங்க மக்களே. அவங்க குதிச்சது 10:36:43 நைட்டு. ஸோ இந்த தற்கொலையை தொடர்ந்து இது வந்து தற்கொலைன்னு சொல்லக்கூடாது, இது ரேப் அண்ட் மர்டர்னு சொல்லணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்த திராவிடமணி அப்படிங்கிற ஒரு ஃப்ராடு ப்ரோபகேண்டா பண்ணுறான் ஆன் 13th of July. அந்த நிமிஷத்துலேருந்து இந்த விஷயத்தை, இது தற்கொலை கிடையாது, இது நரபலி கிடையாது, இது ரேப் அண்ட் மர்டர் அப்படிங்கிற ஒரு பிரச்சாரத்தை மேற்கொள்கிறார்கள். ஃபஸ்ட்டு அந்த ஊர் மக்கள். இதற்கு மிக முக்கியமான காரண கர்த்தா செல்வி அப்படிங்கிற அந்த மாற்றாந்தாய். இது நடந்து முடியுது. முடிஞ்ச உடனே தொடர்ந்து 12th 16th வரைக்கும் தொடர்ந்து அங்கங்கங்கங்க போராட்டம் பண்ணுறேன் போராட்டம் பண்ணுறேன் போராட்டம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு மாப் மொபிலைஸ் பண்ணிட்டே இருக்கிறாங்க. இந்த மாப் மொபிலைஸ் பண்ணது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, 17ஆம் தேதி ஜூலை 2022 அன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் மாதிரி பண்ணணும். அந்த மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் அப்படிங்கிறது ஆர்ப்பாட்டம் கிடையாது, அது கலவரம். அந்த கலவரத்தை செய்து இந்த பள்ளியை எரிக்க வேண்டும், இந்த பள்ளியை லூட் பண்ண வேண்டும், திருட வேண்டும்ன்றதான் மிகப்பெரிய பிளான் மக்களே. இது ரெண்டு ஆஸ்பெக்ட் இருக்கு, நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம். இப்பேற்பட்ட ஒரு கலவரத்தை திராவிடமணியால் தனியாக பண்ணியிருக்க முடியாது. ஏனால் அவன் ஒரே ஒரு மாவட்டத்துடைய துணை செயலாளர் இருந்திருக்கிறான் அப்போ. ஆனால் இப்போ அந்த இவ்வளோ பெரிய கலவரத்தில் கடலூர்ல இருந்து மட்டும் ஆள் கூட்டு வரவும் முடியாது. அப்போ இவ்வளோ பெரிய கலவரத்துக்கு தமிழ்நாடு முழுக்க இருந்து ஆள் வந்திருக்க வேண்டும். அந்த கலவர நோக்கிலே அவங்க வந்திருக்க வேண்டும். இதற்கு உங்களுக்கு ஒரு கருவியாக பயன்படுத்திக்கிட்டது செல்வியோடைய ஆடியோ அண்ட் வீடியோ. ஏன்னா இந்த கலவரத்தை செய்தது முக்கியமாக பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தை கட்சி தான் செஞ்சாங்க.
இந்த விடுதலை சிறுத்தை கட்சி மட்டும் இல்லை, இதை திருமாவளவன் இன்வால்மெண்ட் இல்லாமல் இதை பண்ணவே முடியாதுன்னு நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம் மக்களே. நாம் இந்த கலவரத்தை விசாரித்து பார்த்து கிடைக்கிற தகவலை பகிர்ந்துக்கிட்டு இருக்கோம் மக்கள்கிட்ட. ஆனால் இன்னைய வரைக்கும் திருமாவளவன் அழைத்து விசாரிக்கப்படவில்லை. சரி, திராவிடமணிய விசாரணை அப்படிங்கிறது இவ்வளவு பெரிய, அதாவது 12th ஜூலையிலிருந்து 17th July வரைக்கும் நடந்த ஒட்டுமொத்த சம்பவங்கள், 17th நடக்கக்கூடிய கலவரங்கள், இது மொத்தத்தையும் வெறும் 1.5 ஹவர்ஸை விசாரித்து முடிச்சிட்டாங்க காவல்துறை. சரி, அவங்களுடைய திறமையை பாராட்டலாம். அந்த திறமை எப்படி பாராட்ட முடியும்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தது நடக்கக்கூடிய இந்த சார்ஜ் ஷீட் அப்படிங்கிறது எப்படி போட போகிறாங்க அப்படிங்கிறத வைத்தும், சார்ஜ் ஷீட் போட்டதற்கு பிறகாவது கைது பண்ணப்படுறான் திராவிடமணி அப்படிங்கிறத வச்சா பாராட்ட முடியும் மக்களை. ஏனால் திராவிடமணி தான் ஆரம்பத்தில் இது ரேப் அண்ட் மர்டர்னு சொல்லுங்க, அப்போ தான் நிவாரணம் கிடைக்கும் அப்படிங்கிற தகவலை ஓப்பனாகவே வந்து பிரச்சாரம் பண்ணுறான். இதற்கு மேலே ஒரு ஓப்பன் எவிடன்ஸே வேண்டாம் காவல்துறைக்கு அவனை அரெஸ்ட் பண்ணுவதற்கு. ஆனால் அவனை அரெஸ்ட் பண்ணி விசாரிக்கப்படலை. ஏனால் திராவிடமணியை அழைத்து விசாரித்தால்தான் திருமாவளவன் மூலியமாக எத்தனை மாவட்டத்தார் சம்பந்தப்பட்டிருக்கிறாங்க, எத்தனை மாவட்டத்திலிருந்து ஆள் கூட்டு வரப்பட்டாங்கன்ற மொத்த தகவலையும் வெளியே வர முடியும். பட் அவன் அழைத்து விசாரிக்கப்படவே இல்லை மக்களை. இது ஒரு புறம் இருக்கட்டும். இன்னொரு புறம் திருமாவளவன் இன்வால்மெண்ட்டு இந்த கலவரத்தில் ஒரு பெரிய பங்கு வகிச்சுது அப்படிங்கிற நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம். ஒரு 3 முக்கியமான பாயிண்ட் மக்களை. 15th அன்னைக்கு திருமாவளவன் சேர்ந்து செல்வியை சந்திக்கிறார். சந்திச்சு முடிச்சதுமே ஆன் 16th 2 பேரை பார்க்கிறார் அவர். ஒன்று அந்த ஊருடைய கள்ளக்குறிச்சியுடைய எஸ்பியான செல்வகுமார். செல்வகுமார் அவர்களும் எஸ்பி, அவர் அந்த மாவட்டத்து எஸ்பி, அவரும் திருமாவளவனும் ஒரே சமூகத்தார்கள். அடுத்தது ஐஏஎஸ் ஸ்ரீதரை பார்க்கிறார், கலெக்டராக இருக்கார், கள்ளக்குறிச்சி கலெக்டர். 2 பேரையும் பார்த்து என்ன பேசினாரு அப்படிங்கிற தகவலை யார்கிட்ட விசாரிக்க முடியும்? ஒன்று செல்வகுமார்ட்ட விசாரிக்கணும், ஸ்ரீதர்கிட்ட விசாரிக்கணும், இல்லை திருமாவளவன்ட்ட விசாரிக்கணும். இந்த கலவர வழக்கில் இவர்கள் விசாரிக்கப்பட்டிருக்கிறார்களா தெரியவில்லை, இதுவரைக்கும் நோ எவிடன்ஸ். சரி, இன்னொரு விஷயம் பார்க்கணும். இந்த கலவரத்தில் திருமாவளவன் பங்கு எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறதை நான் கூட சொல்லி நம்ப வேண்டாம் மக்களை. திருமாவளவனே பேசாதீங்க, பார்த்துருங்களேன்.
ஆட்சிக்கு வந்து 3 வருஷத்தில் நாங்கள் நடத்தின மாதிரி திமுக அரசுக்கு எதிரான போராட்டங்களை யார் நடத்திருக்கிறா? நிறைய போராட்டங்கள், வேங்கவேலுக்காக போராடி இருக்கிறோம், நாமக்கல்ல ஒரு பெருமாள் ஒருத்தர் படுகொலைக்காக போராடி இருக்கிறோம், தென் மாவட்டங்கள் நடக்கிற படுகொலை கண்டித்து திருநெல்வேலியில் ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறோம், கள்ளக்குறிச்சியில் வந்து அந்த Srimathi வழக்கில் உடனே 10,000 பேரை திரட்டி அங்கே கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறோம். இப்போ கள்ளச்சாராய சாவுகளுக்காக உடனே கண்டன ஆர்ப்பாட்டம் சென்னையில் நடத்தியிருக்கிறோம்.
வீடியோ பார்த்துருப்பீங்க மக்களே. இந்த வீடியோ அப்படிங்கிறது அந்திமழை அப்படிங்கிற ஒரு சேனலில் நேற்று, அதாவது ஆகஸ்ட் 2, 2024 கொடுத்த ஒரு பிரத்யேக பேட்டி. இதில் பாருங்க 2 வார்த்தை, அதாவது வேங்கை வயலில் நாங்கள் வந்து போராட்டம் பண்ணணும்னு பேசியிருக்காரு. ஆமாம், போராட்டம் பண்ணுறாரு மக்கள், இல்லை நம்ம மறுக்கவே முடியாது. எதுக்குனால் வேங்கை வயலில் அந்த மக்கள் குடிக்கிற தண்ணியில் மலத்தை கலந்த அந்த ஃப்ராடு பசங்க போராட்டம் பண்ணிருக்கார்.
அந்த ஃப்ராடு பர்சனை காப்பாற்ற போராட்டம் பண்ணிருக்கார். அதில் மாற்றுக்கிறதே கிடையாது மக்களே. அதாவது பிரபாகரன் அப்படிங்கிற ஒரு ஃப்ராடு பணம் கொடுத்து முரளிராஜா அப்படிங்கிற ஒரு போலீஸ் கான்ஸ்டபிளாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய இன்னொரு ஃப்ராடு சுதர்ஷன் கண்ணதாசன் அப்படிங்கிற ரெண்டு ரெண்டு ஃப்ராடை கூப்பிட்டுக்கிட்டு அந்த குடிக்கிற தண்ணியில் மலம் கலந்து அந்த மலத்தை போட்டவனே சிரிச்சுனே வீடியோ எடுத்துகிட்டு இருப்பாங்க மக்களே.
சுதன் ஜூம் பண்ணி போட்டோ எடுக்கிறேன். சுதன் ஜூம் பண்ணி போட்டோ எடுக்கிறேன்.
இப்போ இந்த 4 பேர் தான் இந்த கேஸில் மிகப்பெரிய அக்யூஸ்ட் அப்படிங்கிறது, மிகப்பெரிய கிரிமினல்ஸ், இந்த வேலையை பார்த்த இவங்க தான் அப்படிங்கிற விஷயம் சிபிசிஐடியுடைய அறிக்கையில் வெளியாக போகிறது. ஆனால் அவங்க 4 பேரையும் காப்பாற்றுறதுக்கு விடுதலை சிறுத்தை கட்சி ஓயாமல் பாடுபட்டு இருக்காங்க. 4 பேரையும் காப்பாற்ற போராட்டம் பண்ணுறானுங்க, நோ டவுட், அது எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் வேங்கைவயலில் உள்ள கிராமத்தில் உள்ள அந்த மக்கள், அப்பாவி மக்களுக்கு என்ன ஒரு போராட்டம் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறது அவர் தான் சொல்லணும். அடுத்து கம்மிங் டு மிக முக்கியமான விஷயம் மக்களே, இதுவரையில் நாம் சொல்லிக் கொண்டிருந்த ஒரு வார்த்தை, இந்த கலவரத்துக்கு 3000 வந்திருப்பாங்கன்னு சொல்லிட்டு இருந்தோம், கள்ளக்குறிச்சி கனியாமூர் பள்ளி கலவரத்துக்கு. ஆனால் இன்னைக்கு புது இன்ஃபர்மேஷன் பார்த்தீங்கன்னா, அது கலவரத்தை பண்ணவரே ஓப்பனாக சொல்கிறாரு, 3000 பேர் வரல ரசா, 10,000 பேருன்னு சொல்கிறார். Count is increasing to the most. அப்போ ஒரு 10,000 பேரை கலவரம் செய்வதற்கு அழைத்து வந்த திருமாவளவனை இதுவரையில் காவல்துறையை அழைத்து விசாரிக்கவில்லை. இதுக்கு மேலே எவிடன்ஸ் வேணுமா உங்களுக்கு? கூட்டு விசாரிக்கலாம் இல்லையா? அரெஸ்ட் பண்ணுங்க, இல்லை போய் வந்து சம்மன் கொடுத்து கூட்டு விசாரிங்க. சார் 10,000 பேரும் சொல்றீங்க, எப்படி கூப்பிட்டீங்க? நீங்களா ஃபோன் பண்ணி கூப்பிட்டுருக்க முடியாதுல்ல, ஒவ்வொருத்தரும் தம்பி வாப்பம் கூப்பிட்டுருக்க முடியாது. அப்போ யார் மூலியமா கூப்பிட்டீங்க? இப்போ யாரெல்லாம் ஹெல்ப் பண்ணது, எவன் எவன்லாம் ஹெல்ப் பண்ணது, எந்தெந்த மாவட்ட செயலாளர் நீங்கள் கால் பண்ணி சொன்னீங்க, அவன் யார் யார், அவனை கூப்பிட்டு அடுத்த விசாரிக்கணும். அவனை எவனுக்கெல்லாம் ஃபோன் பண்ணான், அவன் யாராருக்கு ஃபோன் பண்ணான், எந்த டிரான்ஸ்போர்ட்டில், எந்த மோட் ஆஃப் டிரான்ஸ்போர்ட்டில் இங்கே வந்தீங்க, என்னென்ன கொண்டு வந்தீங்க, எவன் எவன் வந்தான், எவன் எப்படி எப்படி வந்தான், என்னென்ன கொண்டு வந்தான் கையில், இது விசாரிக்கப்பட வேண்டிய விஷயம் மக்களே. எஸ்ஐடி விசாரிப்பாங்கன்றதை பொறுத்து வந்து பார்க்கணும். ஒரு விஷயம் சொல்கிற மக்களே, இந்த கலவர வழக்கு அப்படிங்கிறதுக்கு உண்மையான நீதி எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கலவர வழக்கில் திருமாவளவனை ஒன் ஆஃப் the அக்யூஸ்டாக சேர்க்காமல் இந்த கலவர வழக்கு முழுமை பெறாது, முற்று பெறாது. இந்த கலவரத்தை ஏற்படுத்துவதற்கு திருமாவளவனுக்கு ஒரு மோட்டிவ் இருக்கிறது. எதுன்னு பார்த்தீங்கன்னா, கோகுல்ராஜ் கொலை வழக்கு. கோகுல்ராஜ் அப்படிங்கிற தலித்து பையனை ஒரு கவுண்டர் சமூகத்து யுவராஜ் அவர் கொன்னார்ன்ற ஒரே காரணத்துக்காக இங்கே உள்ள கவுண்டர் சமூகத்து ஓனர்ஸை பழி வாங்குவதற்காக இவர் பண்ண அல்டிமேட் பிளான்டு ஒர்க் இதுன்றது ஒரு மோட்டிவ் இருக்கிறது. அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் திராவிட மணிக்கில மோட்டிவ் இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவனுடைய பேரே கட்சிக்குள்ள நாட் திராவிடமணி, திருட்டுமணி.
அவன் திருடுவதில் வல்லவன். கல்நோட்டு அடித்து மிஷினோட மாட்டின ஒரு குற்றவாளி தான் திராவிடமணி. ஸோ அவனுக்கு இல்லை மோட்டிவ் என்னன்னால் உள்ளே பூந்து பணத்தை திருடுறது அவன் மோட்டிவ். ஸோ ரெண்டு பேர் மோட்டிவ் தெளிவாக இருக்குது. இப்போ திருமாவளவன் ஓப்பனாக ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்ருக்காரு. இப்போ இவரை அழைத்து ஏன் இன்னும் காவல்துறை விசாரிக்கவில்லை? இவரை அழைத்து விசாரித்து சம்மன் கொடுத்து விசாரித்து இவரையும் ஒரு அக்யூஸ்டாக இந்த வழக்கில் சேர்க்காமல் இந்த சார்ஜ் ஷீட் முழுமை பெறாது. அவரை அழைத்து விசாரித்து, சார் நீங்கள் எங்கள் 10,000 பேர் கூட்டு வந்தேன்னு சொல்கிறீங்க, 10,000 பேர் எப்படி கூட்டின்னு வந்தீங்க, யார் யாருக்கு ஃபோன் பண்ணீங்க, எந்த மாவட்ட செயலாளர் ஹெல்ப் பண்ணாங்க, அவன் நம்பர் தாங்க கூப்பிடணும். அடுத்தது அவனுக்குலாம் சம்மன் கொடுக்கணும். சம்மன் கொடுத்து கூப்பிட்டு வச்சு டின்னை கட்டி விசாரிக்கணும். ஏன்னால் அப்பொழுதுதான் அவன் உண்மையை சொல்லுவானுங்க, எவன் வந்தான்ற உண்மையை சொல்லுவானுங்க. அப்போது அந்த மாவட்ட செயலாளர் மொத்த பேருமே வந்து அக்யூஸ்டாக சேர்க்கணும். அடுத்தது எவன் எவன் வந்தான் அப்படிங்கிற மொத்த பேரையும் சேர்க்கணும். மொத்த பேரையும் கூப்பிட்டு திரும்ப விசாரிக்கணும். விசாரித்து அவர்களை கலவரம் செய்தவர்கள் அப்படிங்கிற அந்த அடிப்படையில் ரிமாண்ட் பண்ணப்பட வேண்டும். இதெல்லாம் பண்ணாமல் இந்த ஒரு வழக்கு முழுமை பெறாத மக்களை. எல்லாத்துக்கும் மேலே சார்ஜ் ஷீட் போட சொல்லி கோர்ட் உத்தரவு போட்டிருக்கு விரைவில். இப்போ சார்ஜ் ஷீட் போடும் பொழுது செல்வி, திராவிடமணி, திருமாவளவன், இதில் ஹெல்ப் பண்ண அத்தனை மாவட்ட செயலாளர்கள் இவங்க எல்லாரையுமே அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணாமல், இவங்களை பிரிசனில் தள்ளாமல் இந்த கேஸ் முழுமை பெறாது. அப்படி தள்ளவில்லை என்றால், அது பேசிக்காக ஒரு விஷயம் பார்க்கணும் மக்கள். இந்த கலவரத்துக்கு மிக முக்கியமான ஃபஸ்ட்டு புள்ளியார் சொல்லி போட்டது எங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வழக்கை இந்த டெத்தை வந்து சூசைட் சொல்லக்கூடாது, ரேப் அண்ட் மர்டர்னு சொல்லுங்க, அப்போ தான் நிவாரணம் கிடைக்கும்னு சொல்லிட்டு ஆரம்பித்தான் பார்த்தீங்களா மக்களே திராவிடமணி. அதுக்கு டைரக்ட் எவிடன்ஸ் இருக்கிறது. திராவிடமணியும் செல்வியையும், ஏன்னா திராவிடமணிக்கு கருவி செல்வி, திராவிடமணியும் செல்வியையும் இந்த வழக்கில் கண்டிப்பாக சார்ஜ் ஷீட் போடும்பொழுது ரிமாண்ட் பண்ணியிருக்க வேண்டும். அப்படி ரிமாண்ட் பண்ணலனால் இந்த வழக்கில் விசாரணை சரியாக போகலன்றது நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி இப்போ திருமாவளவன் ஓப்பனாக ஒரு வார்த்தை விட்டுட்டு இருக்கார். அப்போது திருமாவளவன் அழைத்து விசாரிக்கப்பட வேண்டும். விசாரிக்கப்பட்டு அந்த ஹெல்ப் பண்ண மாவட்ட செயலாளர் மொத்த பேரையுமே இதில் வந்து அக்யூஸ்டாக சேர்க்கணும். சார்ஜ் ஷீட்டில் அவங்கள ப்ராசிக்யூட் பண்ணியிருக்க வேண்டும். பண்ணியிருந்து வேணுமென்றால் தேவைப்படும் பட்சத்தில் அத்தனை மாவட்ட செயலாளர்களையுமே ரிமாண்ட் பண்ணணும், இன்க்ளூடிங் திருமாவளவன். இப்படி இது எதுவுமே பண்ணாமல் நாங்கள் சார்ஜ் ஷீட் போட்டுடுறோம், கோர்ட்டில் ப்ரொடெஸ்ட் பெட்டிஷன் போட்டுக்கோங்க, கோர்ட்டில் பார்த்துக்கோங்க அப்படின்னு இந்த சார்ஜ் ஷீட் வந்து லூஸ்னப்பாக போடப்படுமேயானால், I am sorry to say மக்களே, ஜஸ்டிஸ் ஃபார் the school அப்படிங்கிறது என்றைக்குமே கிடைக்காது.
உங்களுக்கு காவல்துறை விசாரணையும் ப்ராசிக்யூஷனுடைய ஸ்டேட்மெண்ட்ஸும் எல்லாத்துக்கும் மேலே சார்ஜ் ஷீட் எந்த அளவுக்கு வெயிட்டேஜாக போடுறாங்களோ அந்த அளவுக்கு தண்டனை கிடைக்கும். உதாரணத்துக்கு இதே மாணவியோடைய தற்கொலை வழக்கில் சிபிசிஐடி உள்ளே வந்திருக்காங்க. அவங்களுடைய சார்ஜ் ஷீட் அந்த அளவுக்கு வெயிட்டாக இருந்த காரணமையானதான் என்னென்னமோ குட்டி காரணம் போடுறாங்க, ஒன்றுமே நடக்கலை, ஒன்றும் பண்ணவும் முடியல. அதே போல் இந்த சார்ஜ் ஷீட்டு ப்ராப்பராக வெயிட்டாக செம்ம ஸ்ட்ராங்காக இருக்கணும் என்றால் இவங்க அத்தனை பேரையும் ப்ராசிக்யூட் பண்ணாமல், இவங்க அத்தனை பேரையும் அரெஸ்ட் பண்ணாமல், முக்கியமாக திருமாவளவனுக்கு சம்மன் கொடுத்து விசாரிக்காமல் இந்த சார்ஜ் ஷீட்டை முழுவதுமே போட முடியாது. ஏன்னா 2 வருஷம் ஆகிப்போச்சு, ஆல்மோஸ்ட் 2 வருஷம் தாண்டி போயிட்டுருக்கு, 2+ இயர்ஸ் தாண்டி போயிட்டுருக்கு. இதெல்லாம் வந்து ஆரம்பத்திலே செய்திருக்க வேண்டும், இன்னும் செய்யப்படவில்லை, செய்யவில்லை. இது செய்யாமல் இந்த அளவுக்கு லூஸ்னப்பாக போயிருக்கு அப்படின்னு தெரிந்திருந்தால் பள்ளித்தரப்பு எப்படி செல்வி வந்து இறங்கி நான் வந்து 90 நாள் சார்ஜ் ஷீட் போடல, நான் போராட்டம் பண்ண போகிறேன், நான் அது பண்ணுறேன் இது பண்ணுறேன்னு பேசிகிட்டு இருந்தாலோ அந்த மாதிரி ஸ்கூல் தரப்பு பெட்டிஷன் மேலே பெட்டிஷன் மேலே பெட்டிஷன் ஏன் சார்ஜ் ஷீட் போடல போடல போடலன்னு இறங்கி இதற்கு வேலை பார்த்துருக்க வேண்டும். அவங்க வேலை பார்க்கல. பட் நாம் எல்லாம் எதிர்பார்க்குற விஷயம், இப்படி ஒரு ஸ்கூல் அவனுக்கு எரிச்சிருக்கானு, நாளைக்கு இன்னைக்கு இந்த ஸ்கூல் நாளைக்கு ஹாஸ்பிட்டலாக இருக்கலாம், அதுக்கடுத்து வேறு ஸ்கூலாக இருக்கலாம். ஏனால் இந்த பள்ளியை எரித்து திராவிடமணிக்கு தண்டனை கிடைக்கல, அவனுக்கு வந்து ரிமாண்ட் பண்ணல, ஜெயில தூக்கி போகலன்ற தெனாவட்டு திமிரில் தான் அடுத்தது மகாபாரதி இன்ஸ்டியூட்டில் ஒருத்தர் தற்கொலை பண்ணி இறந்து போகிறான். அங்கே போய் அவன் அதே மாதிரி பேசுகிறான், காசு கேட்குறான், 50 லட்சம் காசு கேட்குறான். ஸோ குளிர் விட்டு போகுது அவனுக்கு, நம்ம ஒன்றும் பண்ணுற மாட்டாங்க அப்படின்ற குளிர் விட்டு போகுது. அப்போ இந்த குளிர் எல்லாத்துக்கும் விட்டுட்டே போயிட்டு இருந்தால் அவன் வேலையை பார்த்து தான் உட்காந்துருக்க போகிறான். நாம் எல்லாம் எதிர்பார்க்குற ஒரே விஷயம் மக்களே, ஜஸ்டிஸ் ஃபார் the school. நாளைக்கு வேற ஒரு ஸ்கூலில் எரிப்பானுங்க, வேற ஒரு ஹாஸ்பிட்டல் எரிப்பானுங்க, எல்லாத்துக்கும் இதே மாதிரி திருமாவளவனில் வச்சுக்கிட்டு கேம் ப்ளே பண்ணக்கூடாது. அப்போது இந்த ஒரு கலவர எண்ணம், அதுவும் பாருங்கள், பணத்தை வச்சு பணம் பார்த்தானுங்க, பணம் கிடைக்கலன்னொடனே கலவரத்தை பண்ணி பணத்தை திருடுறானுங்க அப்படின்னால் இது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம். இது வந்து இந்தியா தானா, இது வேற ஏதாவது நாடா இதுன்னு தெரிலன்ற மாதிரி ஆயிடுச்சு. ஒரு இந்தியாவில் சட்டப்படி நடக்க வேண்டிய ஒரு நல்ல ரிட்டன் கான்ஸ்டியூஷன் இருக்கக்கூடிய ஒரு இந்தியாவில் இப்படி ஒரு கலவரத்தை பண்ணிட்டு 2 இயர்ஸ் தெரிஞ்சுட்டு உட்காந்துருக்கானுங்க கலவரம் பண்ணவங்கெல்லாம். அந்த கலவரத்தில் காசையும் போதையும் போட்டு கொடுத்து, எப்பா நீ போய் எரிச்சிட்டு வாடா, நீ போய் தூக்கிட்டு வாடா, நீ சிசிடிவி கேமரா எடுத்துகிட்டு வாடா, டிவிஆர் எடுத்துகிட்டு வாடான்னு சொல்லி அனுப்பிச்சவங்களில் ஒரு கால்வாசி, இப்போ பார்த்தா 10,000 பீப்புள் சொல்கிறார் திருமாவளவன், அரெஸ்ட் பண்ணி உள்ளே போடுறது 300 பேர் கிட்ட தான் மக்களே. அப்போது 300 எங்கே இருக்குது, 10,000 எங்கே இருக்குது, ரேஷியோ எங்கேயோ போதே.
அப்போ அவ்வளோ பேர் மட்டும்தான் இதில் வந்து கலவரம் பண்ணவங்களாம் கேட்டால் அதுவுமே இல்லை. இப்போ கிட்டத்தட்ட 10,000 பேர் கலவரத்துக்கு வந்திருக்காங்கன்னால் அப்போ இந்த 300 பேர் இழிச்ச வாங்க, மற்ற 900 9,000 சில்லற பேர் புத்தாலிங்களா அப்படின்னு கேள்வி இருக்கிறது. ஸோ இந்த ஸ்கூல் எரித்ததற்கு, அதாவது இந்த ஸ்கூல் ஓனர்ஸை விட்டுருங்க, ஸ்கூல் படிக்கிற பசங்களை விட்டுருங்க. நம்ம ஜென்ரலாக ஒரு பொருள் மேலே வந்து நம்ம ஒரு ரொம்ப இன்டிமேட்டாக இருப்போம் மக்களே. நம்ம ஜென்ரலாக இப்போ மாதிரி வெளியே போகிறோம், நம்ம கார் ரொம்ப க்ளோஸாக இருக்குனால் நம்ம வெளியே போகிறப்ப அந்த விஷயம் நடக்குது நடக்கலன்றது கார் நம்ம காட்டி கொடுக்கணும்னு நம்ம சொல்லுவோம், பைக் சொல்லுவோம் நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி கட்டிடத்திற்கும் உயிர் இருக்குன்னு நினைக்கக்கூடிய ஆட்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த கட்டிடங்களையும் அந்த ப்ராப்பர்ட்டியும் எரிச்சிருக்கிறானுங்க. எரிஞ்ச அந்த கட்டிடத்துக்கும் ப்ராப்பர்ட்டிக்குமே நீதி கிடைக்க வேண்டும் அப்படின்னு நினைச்சால் இவங்க அத்தனை பேரையும் ப்ராசிக்யூட் செய்ய வேண்டும். திருமாவளவனை உடனடியாக சம்மன் கொடுத்து அழைத்து ஒழுங்காக விசாரிக்கணும். டீ பண்ணி கொடுத்து அனுப்பக்கூடாது. வந்து ஐயோ திருமாவளவன் எம்பி, ஓகே டீ குத்து சார், டீ சாப்பிடுங்க சார் அப்படிலாம் வந்து விசாரிக்கக்கூடாது. விசாரணை செய்கிற விசாரணையில் திருமாவளவன் மொத்த டீட்டெயிலும் கக்கணும். அப்படி கக்கி எடுத்து இந்த கலவர வழக்கை முழுவதும் விசாரித்தால்தான் justice for the school, I mean the building at least. இல்லையா இந்த ஸ்கூலை உருவாக்கணும் தான் மக்களை வழி தெரியும். பார்வதி அப்படிங்கிற ஒரு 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 பெண்மணி தனியாக இந்த ஸ்கூலை எப்பவுமே வந்து ஒரு பிஸ்னஸை உருவாக்குபவனுக்குத்தான் அதோடைய வழி தெரியும்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் செகண்ட் ஜென்ரேஷன் தேர்ட் ஜென்ரேஷன்லாம் வந்து ஜஸ்ட் டேக் it away, அவ்வளோதான். அந்த அந்த பிஸ்னஸை உருவாக்குன பார்வதி அவர்களுக்கும் இந்த பிஸ்னஸ் இப்படி வளர்ந்து நிற்கக்கூடிய இந்த கட்டிடங்களுக்குமாவது நீதி கிடைக்க வேண்டும் என்றால் திருமாவளவன் உடனே அரெஸ்ட் பண்ணப்பட வேண்டும். அட்லீஸ்ட் சம்மன் கொடுத்து விசாரிக்கப்பட வேண்டும். இவங்க அனைவரையும் கலவர வழக்கில் ப்ராசிக்யூட் பண்ணப்பட வேண்டும். இந்த சார்ஜ் ஷீட் போடும் பொழுது அனைவரும் இவங்க அனைவருமே ரிமாண்ட் பண்ணப்பட வேண்டும். அப்படி நடந்தால்தான் இந்த வழக்கு விசாரணை நேர்மையாக போய்க்கு நம்ம எடுத்துக்கலாம் மக்களே. இப்படி நடக்கவில்லை என்றால் again it is a loosen up investigation நம்ம எடுத்துக்கலாம் மக்களே. என்ன நினைக்கிறீங்கன்றதையும் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.